தனியார் நாளிதழில் வெளியான கார்ட்டூன் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினரிடையே ஒரு சச்சரவை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய சூழ்நிலையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அரசியல் தலைமைக்குழு உறுப்பினர் திரு கே பாலகிருஷ்ணன் அவர்கள் நம்மிடையே இருக்கிறார். அவரிடத்தில் கேட்கலாம். ஐயா, இந்த மாதிரியான ஒரு கார்ட்டூனை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
பொதுவாக அரசியல் தலைவர்களை விமர்சனம் பண்ணுகிற அல்லது அரசியல் தலைவர்கள் மீது சில விமர்சனங்களை வைப்பதற்கு ஒரு கார்ட்டூன் போடுவது என்பது வழக்கமான ஒரு நடைமுறை தான். அது சில நேரங்களில் பாராட்டி போடுவாங்க, சில நேரங்களில் குறை சொல்லி போடுவாங்க. எனவே அது ஒரு பத்திரிகையாளருடைய உரிமை என்கிற அடிப்படையில் பொதுவாக நாங்கள் அதில் தலையிடுறதில்லை, கருத்து சொல்கிறதில்ல. ஆனால் இன்றைக்கி வந்திருக்கிற அந்த கார்ட்டூன் என்பது அப்படி விமர்சனங்கிறது மட்டும் இல்லை, அவங்களுக்கு ஒரு அடிப்படையான ஒரு கோபம், ஒரு அடிப்படையான ஒரு நோக்கம் இருக்கிறது. என்னென்னா, பாஜகவை எதிர்க்கிற கூட்டணியில் அகில இந்திய அளவிலேயும் தமிழ்நாட்டிலேயும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு மதசார்பற்ற கட்சிகளோடு இணைந்து உறுதியாக வந்து போராடுறாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க, இந்த கூட்டணியிலேருந்து வெளியே வந்தால் பெரிய வீராதி வீரர் மாதிரி கூட கார்ட்டூன் போடுவாங்க. அவங்களுடைய நோக்கம், இந்த கூட்டணியில நம்ம வெளியில் வந்தால் ராஜராஜ சோழனை விட பெரிய மகத்தான வீரர்கள் அப்படின்னு கூட கார்ட்டூன் போடுவாங்க. இவங்க கார்ட்டூன் போடுறாங்கங்கிறதுக்காக நாங்கள் அரசியல் நிலையை எடுக்கவும் முடியாது, அரசியல் நிலையை மாற்றவும் முடியாது. எங்களை பொறுத்த வரையிலே இன்றைக்கு ஒரு பாசிச ஆபத்து கொண்டிருக்கிற பாருங்கள், தேர்தல் தானே எவ்வளோ பெரிய தில்லுமுள்ளு பண்ணியிருக்கு. இப்போ பீகாரில் இருக்கக்கூடிய அந்த தேர்தல் சீர்திருத்த நடைமுறை நாளைக்கு தமிழ்நாட்டுக்கு வந்தால் என்ன ஆகும்? எத்தனை லட்சம் வாக்காளருடைய வாக்கு உரிமை பறிக்கப்படும். எனவே இப்படி அடிப்படையாக இருக்கிற வாக்குரிமையை கூட பறிக்கக்கூடிய அளவுக்கு மோசமான ஒரு ஒரு பா பாசிச குணம் கொண்டிருக்கிற பாஜக ஆட்சியில் இருப்பதை அதை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக நாடு முழுவதும் மதசார்பற்ற சக்திகளை ஒருங்கிணைத்து மகத்தான போராட்டத்தை நாங்கள் நடத்தி வரோம். அதில் பாஜகவுடைய ஆதரவாளர்களுக்கு எங்கள் பேரில் கோபம் வர்றது இயற்கையான ஒன்று தானே. அந்த கோபத்தின் வெளிப்பாடாக கூட இது இருக்கலாம், வேற என்ன, அந்த கோபத்தின் அது கோபத்தின் வெளிப்பாடாக இருக்கலாம். அல்லது பாஜக பாஜகவை எதிர்க்கிறவர்களை எப்படி வேணாலும் சிருஷ்டிக்கலாம், எப்படி வேணாலும் உருவகப்படுத்தலாம் என்கிற அந்த எண்ணம் கூட இருக்கலாம். எப்படி இருந்தாலும் எங்களை பொறுத்தவரையில் பாஜகவை வீழ்த்துகிற அந்த போராட்டத்தில் ஒரு பத்திரிகை பாராட்டுவதனாலேயோ, ஒரு பத்திரிகை விமர்சிக்கிறதுனாலேயோ, ஒரு பத்திரிகை குறை சொல்வதனாலேயோ எங்களுடைய அரசியல் நிலைப்பாட்டை நாங்கள் மாற்ற மாற்றிக்க மாட்டோம். ரொம்ப அதுன்னு சொல்ல போனால் தெளிவாக தான் நாங்கள் சொல்லியிருக்கோம். மதசார்பற்ற கட்சி பாஜகவை வீழ்த்துகிற இந்த மதசார்பற்ற சக்திகள் இணையில் இருந்தாலும் கூட மக்கள் பாதிக்கக்கூடிய பிரச்சனை என்று வருகிற போது அதில் நாங்கள் சமரசமற்று போராடுவோம்னு சொல்லிட்டு தான் இருக்கோம். இன்றைக்கும் கூட தமிழ்நாட்டில் திமுக அரசாங்கம் நடத்தக்கூடிய ஆணவ படுகொலை எதிர்த்து கடுமையான போராட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்கோம். தனி சட்டம் வேண்டும்னு இன்றைக்கி நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கிறோம். சாதிய தீண்டாமை கொடுமை வருகிற எல்லா இடங்கள்லையும் போராடுறோம். தூய்மை பணியாளர் போராடுகிற போது நாங்கள் தான் வந்து போராடிக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் நான் என்ன கேட்குறேன், தமிழ்நாட்டில் அரசியல் கட்சி கொடிகளையே அப்புறப்படுத்த வேண்டும் என்று ஒரு உத்தரவு வந்தது. எந்த கட்சி அதுக்காக தமிழ்நாட்டில் இன்னை வரைக்கும் போராடிக்கிட்டு இருக்கு?
ஏதாவது ஒரு கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தான் நான் அயர் தொடர்ச்சியாக போராடி இன்றைக்கி நீதிமன்றம் வரைக்கும் வழக்கை போட்டு இன்றைக்கி அந்த கொடிகள் பறக்குதுன்னு சொன்னாலே அதுக்கு நாங்கள் போட்டிருக்கிற வழக்கு தான் காரணம். எனவே இதை இந்த மாதிரி மக்கள் பாதிக்கக்கூடிய, ஜனநாயக உரிமைகள் பாதிக்கக்கூடிய பிரச்சனைகள் வருகிற போது அதிலெல்லாம் நாங்கள் சமரசம் இல்லாமல் நிச்சயமாக அந்த மக்கள் பா போராட்டங்களை நம்ம நடத்துவோம்.
தொடர்ச்சியாக எதிர்க்கட்சி தலைவர் உங்கள் மேலே ஒரு விமர்சனம் வைக்கிறார். கம்யூனிஸ்ட் கட்சிகள் அடிமையாகிவிட்டார்கள், காணாமல் போய்விட்டார்கள், எந்த விதமான போராட்டத்தையும் தமிழகத்தில் இவ்வளோ பிரச்சனை இருக்குது, எந்த விதமான பிரச்சனைகளுக்கும் அவர்கள் குரல் கொடுப்பதில்லை, அவர்கள் திமுகவின் அடிமையாக இருக்கிறார்கள் என்று எதிர்க்கட்சி தலைவர் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார்.
இல்லை, எதிர்கட்சி தலைவர் குற்றச்சாட்டு வைக்கிறார், நீங்களே சொல்லிட்டீங்களே, அவர் கூடாத இடத்துல போய் கூடிட்டார். அப்போ பாஜகவோடு போய் கூடி பாஜகவினுடைய இதுக்கு இன்னைக்கு வந்து ஒத்தூது கிடக்கும் நிலைமைக்கு வந்த பிறகு அப்போ பாஜகவை எதிர்க்கக்கூடிய கட்சிகளாக இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சியில் அவங்க உறுதியாக இருக்க விமர்சிக்கிறது தவிர்க்க முடியாது தானே இருக்குது. நான் என்ன கேட்குறேன்னா, இப்போது எடப்பாடியார் வந்து பாஜகவோட கூட்டணி சேர்ந்துருக்கீங்க. இப்போ நாடாளுமன்றத்தில் இவ்வளோ பெரிய பிரச்சனை நடக்குது இல்லை, வாக்குரிமை பறிப்பு என்கிற பிரச்சனை தேச பிரச்சனையாக உச்சநீதிமன்றம் உட்பட இன்னைக்கு கூட விசாரணைக்கு வருது. இது வரைக்கும் அதிமுக வந்து ஒரே ஒரு வார்த்தை எடப்பாடியார் பற்றி பேசியிருப்பாரா? பேச மாட்டார். இன்றைக்கி பாஜகவுடைய எல்லா நடவடிக்கைக்கும் பாஜகவை விட தீவிரமாக ஆதரிக்கிற எடப்பாடி எங்களை பற்றி எப்படி பாராட்டுவார்? இப்போ வேளாண் சட்டங்கள் மூணு சட்டங்களை கொண்டு வந்தாங்க. அதை எதிர்த்து நாடு பூரா பெரிய போராட்டம் நடந்தது. அன்றைக்கி இவர் தான் முதலமைச்சர், அதை கண்டிக்கவும் இல்லை. இந்தியாவிலேயே அந்த வேளாண் சட்டங்களை எதிர்த்து விவசாயிகள் இவ்வளோ பெரிய போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கிற போது அந்த சட்டத்தை ஆதரித்து பேசிய ஒரே ஒரு தலைவர் வந்து எடப்பாடி பழனிசாமி தான். கேட்டால் நான் என்ன சொல்கிறாரு, நான் ஒரு விவசாயி, விவசாயிகளுக்கு துரோகம் இழைக்கிற அந்த சட்டத்தை எதிர்த்து போராடுவதற்கு பதிலாக அந்த சட்டத்தை ஆதரிக்கிற நீங்கள் வந்து விவசாயிகளுக்கு உண்மையிலேயே இழைக்கிற துரோகம் இல்லையா அது? இதெல்லாம் கேட்டால் ஒரு கோபம் வருது. எனவே மார்க்சிஸ்ட் கட்சி இருக்கா இல்லையாங்கிறது அவருடைய சான்றிதழை பொறுத்து நாங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ ஏன்னா எல்லா கட்சிக்கும் எந்த கட்சி தமிழ்நாட்டில் இருக்குது அப்படின்னு ஆத்தரைஸ் பண்ணுற அதிகாரம் எடப்பாடிக்கு யார் கொடுத்தா? எனவே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி செல்வாக்கோடு இருக்கிறது, உறுதியாக இருக்கிறது, உறுதியாக மக்களுக்கு போராடிக்கிட்டு இருக்கோங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இது வந்து எடப்பாடி பழனிசாமி சான்றிதழ் வழங்கி தான் நாங்கள் தமிழ்நாட்டில் இருக்கோம்னு காட்ட வேண்டிய அவசியம்லாம் எங்களுக்கு. ஆனால் உண்மை என்னென்னா, நாளைக்கு கா இன்றைக்கே அதிமுக தன்னுடைய சொந்த முகவரியை இழந்து கொண்டிருக்கிறது, தன்னுடைய முகவரி இழந்துக்கிட்டு இருக்கு, அடையாளத்தை இழந்துக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி அதிமுக இருக்கிற பல பேர் விலகி திமுக பக்கம் போகிற, வேறு வேறு கட்சிகளுக்கு போகிற நிலைமை என்பது ஏற்படுது. அநேகமாக இந்த இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு தமிழ்நாட்டில் காணாமல் போகிற கட்சி, முகவரி இழக்க போகிற கட்சி அதிமுக தான் இருக்க போகுது, எடப்பாடியார் தான் இருக்க போகிறார். எடப்பாடியார் எப்படி நியாயப்படுத்த முடியும்? பாஜக நம்ம போய் சேர்ந்துருக்கிறத எதை வச்சு நீங்கள் நியாயப்படுத்துவீங்க?
பாராளுமன்றத்தில் இவ்வளோ பிரச்சனை வந்திருக்கு, பல வந்து நீங்களே கூட ஒரு நேரத்தில் எதிர்த்தீங்க. இப்போ அதெல்லாம் இப்போ தமிழ்நாட்டுக்கு பணம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, கல்விக்கு பணம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நீங்களே தமிழ்நாட்டில் இருந்தபோது வறட்சி வந்தது, வெள்ளம் வந்தது, பணம் கேட்டீங்க, கொடுக்கல. அப்படிப்பட்ட பாஜகவை நீங்கள் போய் ஆதரிக்கிறதுக்கு என்ன விளக்கம் சொல்ல போகிறீங்க? எனவே அவர் வந்து ஒரு முட்டு சந்தில் போய் நிற்கிறார். பாஜகவுக்கு சொல்லி போய் மாட்டிக்கிட்டனால விளக்கமும் சொல்ல முடியல. அதனால தான் இருக்கிறத காட்டிக்கணும் அப்படின்னு சொன்னால் யாராவது எதிர்கட்சிகளை தரம் தாழ்ந்து விமர்சித்தா தனக்கு ஏதாவது பேர் வராதா, தான் வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கோன்னு காட்ட முடியாதான்னு பார்க்குறாரு. அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
தூய்மை பணியாளர்கள் விவகாரத்தில் அமைச்சர் சேகர் பாபு தொடங்கி மேயர் பிரியா அவர்களுடைய நடவடிக்கைகளை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா சமூக வலைதளங்களில் கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது, தூய்மை பணியாளர்களும் அதையே சொல்கிறாங்க. அவர்களுடைய பதிலும் அவர்களுடைய நடவடிக்கையும் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது தூய்மை பணியாளர்கள் மட்டும் இல்லைங்க, ஒரு நிரந்தர பணியில் இருக்கிற எல்லாரையும் அரசு நிரந்தரப்படுத்த வேண்டும் என்பதுதான் எல்லாருடைய அடிப்படையான கோரிக்கை. ஒரு ஒப்பந்த தொழிலாளர் ஒப்பந்த பணின்னா ஒரு குறிப்பிட்ட பணி ஒப்பந்தத்துக்கு விடுறீங்கன்னா அதுதான் ஒரு ஒரு பாலம் கட்டுறாங்க, ஒரு பள்ளிக்கூடம் கட்டுறாங்க, அது கட்டி முடிஞ்சோடனே அது முடிஞ்சிடும். ஸோ அது கான்ட்ராக்ட் லெவல். ஆனால் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் வருஷம் காலம்பூராவிலும் நடக்கக்கூடிய பல பணிகளை நீங்கள் எதுக்கு ஒப்பந்தத்துக்கு விடணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கேள்வி. பிரச்சனை என்னன்னா, இந்த மாதிரி உள்ளாட்சி அமைப்புகளில் பணி நிரந்தரம் இருக்கக்கூடாது, இதையெல்லாம் ஒப்பந்தத்துக்கு விட வேண்டும் என்கிற ஒரு கோட்பாட்டை மத்திய அரசாங்கம் தொடர்ந்து வற்புறுத்துது. மத்திய அரசாங்கம் கட்டாயப்படுத்துது. இந்தியா பூரா இருக்கிற எல்லா நகராட்சியிலும் இதான் செய்ய வேண்டும் என்று கட்டாயப்படுத்துது. அதுக்கு ஒரு வேளை இவங்க ஏற்றுக்கொண்டு தூய்மை பணியாளர் இப்படி செய்கிறாங்களாங்கிறது வேற விஷயம். ஆனால் எங்களை பொறுத்தவரையில் மத்திய அரசு செய்தாலும் சரி, மாநில அரசு செய்தாலும் சரி, ஒரு நிரந்தரமான பணி. நான் என்ன கேட்குறேன், தூய்மை பணியாளர்களை நீங்கள் வந்து கான்ட்ராக்ட் அப்படின்னா நான் என்ன கேட்குறேன், அங்கே இருக்கிற ஐஏஎஸ் அதிகாரி மட்டும் ஏன் நிரந்தரமாக இருக்கணும்? தூய்மை பணி தான் நகராட்சியினுடைய அடிப்படையான பணி. மற்றவங்கள்லாம் நிரந்தரமாக இருப்பாங்க, மற்றவங்களாம் நிரந்தர பணி கொடுப்பீங்க. ஐஏஎஸ் அதிகாரி உட்பட அங்கே இருக்கிற எல்லாருக்கும் நீங்கள் வந்து நிரந்தர பணி கொடுப்பீங்க. ஆனால் நிரந்தரமாக சுகாதாரத்தை பாதுகாக்கக்கூடிய அடித்தட்டு மக்களாக இருக்கக்கூடிய, ஒடுக்குமுறைக்கு ஆளாக இருக்கக்கூடிய அந்த மக்கள் செய்யக்கூடிய அந்த வேலையை மட்டும் நீங்கள் ஒப்பந்த பணியாக மாற்றுறதுங்கிறது ஒரு பெரிய சமூக நீதி பாதிக்கிற ஒரு பிரச்சனை. எனவே நாங்கள் திரும்ப திரும்ப முதலமைச்சர்கிட்ட கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம், நீங்கள் வந்து அது சரியில்லை, மத்திய அரசாங்கத்துடைய முடிவை மாற்றி நீங்கள் வந்து அதை, அவங்க என்ன கேட்குறாங்க, வழக்கம் போல் இது வரைக்கும் இருந்த மாதிரி பணியாவது எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்குறாங்க. நீங்கள் ஒப்பந்தத்தை ரத்து பண்ணுங்கள், கார்பரேஷன் வழியாக நாங்கள் வந்து வேலை செய்கிறோம், அப்புறம் படிப்படியாக பேச அதையாவது ஏற்றுட்டு போகலாம்ல. எனவே இதில் முதலமைச்சர் தான் நேரடியாக தலையிட்டு செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் அழுத்தமாக வற்புறுத்தணும். இது வந்து ஒரு சமூ அதாவது பட்டியலின சமூக தமிழ்நாடு வந்து சமூக நீதி போராட்டத்தில் ஒரு மையமான பங்கை வகிக்கிற மாநிலம் அது. அப்படிப்பட்ட மாநிலத்தில் பட்டியலின மக்களை வந்து நிரந்தரப்படுத்தக்கூடாது, ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் இருக்கிற பணிகள் வந்து அவங்க நிரந்தர பணியாகி நிரந்தரமாக அவங்களுடைய குடும்பத்துக்கு ஒரு தலை நிமிர்ந்து நிற்கிற அப்படிப்பட்ட நிலைமை ஏற்படக்கூடாதுங்கிறது சமூக நீதிக்கே எதிரான ஒரு நடவடிக்கை என்று தான் நாங்கள் வந்து பார்க்குறோம்.
இப்போ தேர்தல் வாக்குறுதியிலே நாங்கள் கொடுக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் தூய்மை பணியாளர்களை போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்க தேர்தல் வாக்குறுதியில் இருக்குது, நூற்றி ஐம்பத்தி நான்குல இருக்குது அப்படின்னு சொல்லி காமிக்கிறாங்க. ஆனால் அமைச்சர் தேர்தல் வாக்குறுதியே இல்லைங்கிறார்.
இல்லை, இதில் நான் கேட்குறது வந்து தேர்தல் வாக்குறுதியில் இருக்கா இல்லையாங்கிறது கூட பிரச்சனை இல்லை. தேர்தல் வாக்குறுதியில் இருக்கலாம், அல்லது நானும் சரியாக பார்க்கல இருக்கலாம், அல்லது இல்லாமல். அடிப்படையான கேள்வி கேள்வி வந்து ஒரு நிரந்தர பணியில் இருக்கிற ஒரு தொழிலை, ஒரு பணியை நீங்கள் ஒப்பந்த தொழிலுக்கு ஏன் மாற்றணும்? அது கூடாதுங்கிறது தான். ஒருவேளை நீங்கள் தேர்தல் அறிக்கையில் கொடுத்துருந்தா அதை செய்யுங்க. தேர்தல் அறிக்கையில் கொடுக்கலனா கூட கொடுக்கலங்கிறதுக்காக செய்யாமல் இருக்க முடியுமா? இப்போ முதலமைச்சர் வந்து தேர்தல் வாக்குறுதி கொடுக்காத பல விஷயங்களை செஞ்சுருக்காரு. நீங்கள் அவர் அமைச்சர் அவர் சொல்கிற மாதிரி அது தேர்தல் வாக்குறுதியே இல்லைன்னு கூட வச்சுக்கோங்க. இல்லாத பல காரியங்களை செய்கிறோம்ல, அது மாதிரி இதை செய்யலாம்ல. அதனால் இது வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பிரச்சனையில் நாம் அப்படி பார்க்கக்கூடாது. அது வந்து அப்படிங்கிறது தான் எங்களுடைய.
போராடி கொண்டிருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களுடைய இந்த பிரச்சனைக்கு முதலமைச்சர் உடனடியாக தலையிட்டு தீர்வு காண வேண்டும் என்று பாலகிருஷ்ணன் வலியுறுத்தியிருக்கிறார். மாலை முரசு செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் நாகார்ஜுனன், செய்தியாளர் ராஜேஷ்.